தற்போதைய அண்மை செய்தி, திருவள்ளூர் மாவட்டம் அம்மையார் குப்பத்தில் நெசவு தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் அம்மையார் குப்பத்தில் நெசவு தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் அம்மையார் குப்பத்தில் நெசவு தொழிலாளி ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவகாரத்தில் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டின் அருகே நெசவு தொழிலாளியை அடித்துக் கொன்ற மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இந்த கொலை எதற்காக நடைபெற்றது? கொலையாளிகளை தேடும் பணியில் காவல்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள்.
பாதுஷா, திருவள்ளூர் மாவட்டம் பகுதியில இந்த தொடர்ந்து கொலை சம்பவமானது அரங்கேறி கொண்டிருப்பதால் பொதுமக்கள்லாம் வந்து அச்சமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஆர்கேபேட்டை அம்மையார் குப்பத்தில நெசவு தொழிலாளி ராஜேந்திரன் அறுபது வயது மதிக்கத்தக்கவர். அவர் தற்போது மர்ம நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் அந்த சுற்று வட்டார கிராமத்தில் இடையே பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் வந்து தற்போது சம்பவ இடத்துல விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஐயா, கொலை நடந்த அந்த இடத்துல வந்து தொடர்ந்து வந்து போலீசார் விசாரணை செய்தாலும் சரி, ஆனா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் திரு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதியில ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கொலைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை வந்து தொடர்ந்து ஐந்துக்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து திருத்தணி பகுதியில் நடைபெற்றிருப்பது பெரும் ஒரு பதட்டத்தை பொதுமக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கிறது. இந்த திருவள்ளூர் மாவட்டம் இருக்கக்கூடிய அம்மையார் குப்பம், திருத்தணி அடுத்து இருக்கக்கூடிய அம்மையார் குப்பம் பகுதியில நெசவு தொழிலாளி ராஜேந்திரன் இவர் தனது வீட்டின் அருகே பின்பகுதியில் நெசவு பணியில ஈடுபட்டு கொண்டிருந்தார் என கூறப்படுகிறது. அப்பொழுது இந்த பணியில ஈடுபட்டு கொண்டிருந்த ராஜேந்திரன் வந்து அங்க ஏதோ சத்தம் கேட்டிருப்பதாக வந்து தெரிய வருகிறது. இதனால் அங்கு சென்றிருக்கிறார், பின்பகுதியில சென்றிருக்கிறார். அப்பொழுது திடீரென அவர் வந்து அடித்து அந்த இடத்தில் தலையில பலத்த காயங்களுடன் வந்து கொலை செய்யப்பட்டு கீழே கடந்திருக்கிறார். நீண்ட நேரமாகியும் தன்னுடைய கணவர் வீட்டை விட்டு வெளியே சென்ற கணவர் பின்பகுதியில் வரவில்லை என்பதற்காக அவருடைய மனைவி பின்ன பின்பகுதியில சென்று பார்க்க முயற்சித்த போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் அவர் கொலை செய்யப்பட்டு அந்த இடத்துல தற்பொழுது மயங்கி கீழே இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று தெரிய வந்த சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து விசாரணை ஈடுபட்டு வராங்க. பொதுவாக அந்த பகுதியில வந்து தொடர்ந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் பொதுமக்களுக்கு உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து கொலைகள் சம்பவம் அரங்கேறி கொண்டு இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதியில மாவட்ட நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. எனவே வந்து இனியாவது இது போன்ற ஒரு பொதுமக்கள் பயத்துடன் அச்சத்துடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில தற்போது இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த மர்ம நபர்கள் யார்? ஒருவேளை வீட்டுக்குள் கொள்ளையடிக்க சம்பவத்துக்காக வந்த மர்ம நபர்களா அல்லது என்ன காரணம் என்று தெரியவில்லை. பல்வேறு கோணத்துல போலீசார் தற்போது விசாரணை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த மர்ம நபர்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் தற்போது கிராம மக்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.